அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு சென்ட் ஒன்று செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரியவட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நானூறு அடி தான் வருமுங்க இந்த லேண்டுக்கு. நானூறு அடியும் பார்த்தீங்கன்னா கட் ரோடு தார் ரோடு பேசுங்க. இந்த வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பாத் சைட்டாக லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா இழுக்காது. சமசதுரமான லேண்டுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை வாங்கி ஒரு கம்பெனி கட்டணும், கு குடோன் கட்டணும் அப்படிங்கிற பர்பஸ்க்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. பக்கத்துலையெல்லாம் பாருங்க தோப்பு எப்படி நல்லா காப்போட்டிருக்குதுன்னு. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இல்லை வாங்கி ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடுவேனாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சது அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக ஒரு பூமி ஒன்று சேலுக்கு வந்துக்குதுங்க. அந்த பூமி வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.